Tamil G K World channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. முதல் தடவை இந்த சேனலை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் பண்ணவும். வணக்கம். இந்தியாவின் தற்போதைய குடியரசுத் தலைவர் யார்? ராம்நாத் கோவிந்த், திரௌபதி முர்மு, பிரணப் முகர்ஜி, வெங்கையா நாயுடு. சரியான விடை திரௌபதி முர்மு. மாரடைப்பு அபாயத்தை அதிகரிப்பது எது? தூக்கம், உடற்பயிற்சி, உணவு, கொலஸ்ட்ரால். சரியான விடை கொலஸ்ட்ரால். சிறுநீரில் கடுமையான துர்நாற்றம் ஏற்படும் நோய் எது? மலச்சிக்கல், கட்டி, தொற்று, புற்றுநோய். சரியான விடை தொற்று. நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரே பறவை எது? பென்குயின், தீக்கோழி, வாத்து, கொக்கு. சரியான விடை பென்குயின். உலகில் மிகவும் பிரபலமான விளையாட்டு எது? கிரிக்கெட், கால்பந்து, ஹாக்கி, கபடி. சரியான விடை கால்பந்து. ஆஸ்திரேலியாவின் தலைநகரம் எது? Canberra, Sydney, Melbourne, Brisbane. சரியான விடை கேன்பரா. தென்னாப்பிரிக்காவின் தேசிய விளையாட்டு எது? Rugby union, cricket, tennis, hockey. சரியான விடை ரக்பி யூனியன். எந்த நாடு மினி பஞ்சாப் என்று அழைக்கப்படுகிறது? Canada, Russia, Pakistan, Nigeria. சரியான விடை கனடா. கிவி எந்த நாட்டின் தேசிய பழம்? America, New Zealand, Finland, China. சரியான விடை நியூசிலாந்து. உலக நாடுகளில் தேசிய கொடியில் இடம்பெறாத நிறம் எது? இளஞ்சிவப்பு, ஊதா, மஞ்சள், பச்சை. சரியான விடை ஊதா. உலகில் அதிக காடுகளை கொண்ட நாடு எது? Russia, Canada, Saudi Arabia, Algeria.
சரியான விடை ரஷ்யா. கேரளாவில் எந்த மாவட்டம் அதிகம் அரிசி உற்பத்தி செய்கிறது? திருவனந்தபுரம், வயநாடு, பாலக்காடு, மலப்புரம். சரியான விடை பாலக்காடு. மூளையின் முக்கிய உணவு எது? Oxygen, carbon dioxide, glucose, calcium. சரியான விடை குளுக்கோஸ். காலையில் எழுந்தவுடன் நாம் முதலில் பார்க்க கூடாத பொருள் எது? கடிகாரம், தண்ணீர், பணம், கண்ணாடி. சரியான விடை கண்ணாடி. வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். Thanks for வாட்சிங்.